சுகர் இருக்குது, தைராய்டு இருக்குது, BP இருக்குது, இல்லாததே இல்லை. கழுத்து வலி இருக்குது, நைட்டு தான் அதிகமாக வலிக்குது. சரியா? ராசிபுரம். சரி, ஒவ்வொன்றா சொல்லிடுறேன். அதாவது சுகரு, தைராய்டு, BP எல்லாம் இருக்குல்லங்க, எல்லாம் லைஃப் ஸ்டைல் டிசீஸுங்க, வாழ்க்கை முறையினால. ஆனால் பரவாயில்ல, இவ்வளோ வருஷம் கழித்து இதெல்லாம் வர வச்சுருக்கீங்க. உங்களுக்கும் 64 வயசு, இப்போ 30-40 வயசில் வருது. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் ஜாலியாக இருங்க நீங்களும் சாரும். சாரு ஃபன்னாக தானே இருக்கிறாரு, ஃபன் பண்ணுறாரு. சார் தான் நான் பேசுறதுக்கெல்லாம் கை தட்டிகிட்டே இருந்தார். பிடிச்சி கை தட்டினீங்களா? சும்மா பாவம்னு கை தட்டினீங்களா? சரி, ஸோ கண்டிப்பாக சரியாயிடும். நீங்கள் ரெண்டு பேரும் கவலையே பட வேணாம். இதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, நிறைய ப்ராப்ளம் இருக்கிறதுனால 100 நோய் யோகான்னு வச்சுருக்கேன். 100 நோய்களுக்கான யோகா 15 நாள் அதே எடுத்துக்கோங்க, எல்லாமே சரியாயிடும். தனித்தனியாக எடுத்தீங்கன்னா கழுத்துக்கு மட்டுமே 10 நாள். சரியா? இது டோட்டலாக சரியாயிரும். ஓகேங்களா? கவலைப்படாதீர்கள்.
அதுவும் எக்ஸசைஸ் மாதிரி தானேங்க சார்?
எக்ஸசைஸே தான். நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ். பேர் யோகான்னு வச்சேன். ஏன்னா எக்ஸசைஸ் தானே யோகா. ஏன்னா அதை அப்படியே மெடிக்கலாக கொண்டு போனால் உங்களுக்கு பயம் வருது இல்லை. யோகாவாக கொண்டு போனால் ஜாலியாக எடுத்துக்கிறீங்களா, எல்லாரும் எடுத்துக்குவாங்கல்ல, வராமல் தடுக்கணும்னு நினைக்கிறவங்களோ, அதனால தான். வேற ஒன்று,
சார், இந்த இடத்துல தான் சார்.
கார்பல் டன்னல் சிண்ட்ரோம் எல்லாம் ஒன்னோட ஒன்று சம்மந்தப்பட்டது தான். அதையும் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன இருக்கோ எல்லாம் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. கார்பல் டன்னல்
இங்கே ஆக்சுவலாக எனக்கு இங்கெல்லாம் பிஆர்பி பண்ணியிருக்கோங்க சார் நாங்கள்.
என்ன பண்ணியிருக்கீங்க?
பிஆர்பி பண்ணியிருக்கேங்க சார்.
என்ன
பிஆர்பி பிளேட்லெட்ஸ் வச்சு
அதுவா?
பண்ணியிருக்கேங்க சார்.
அதெல்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் பாஸ்ட் ஹிஸ்ட்ரி. அப்படியெல்லாம் அவ்வளோக்கா பண்ணாதீங்க. எதுக்காக? டெங்கு காய்ச்சல் வந்துச்சா?
இல்லை சார், வலிக்கு தான் சென்னையில் போய் சந்தோஷ்
ம். ஐயோ, இன்டர்நேஷ்னல் வேஸ்ட்டு. ஒரு 10 நாளைக்கு எக்ஸசைஸ் பண்ணால் நல்லா வரும் நோய்க்கு அப்படியே பிளட் எடுத்து பிளேட்லெட் எடுத்து உங்கள் மேலே வச்சு, எனக்கே ஒன்றும் புரியல, தலை சுத்துது. மாத்தாதீங்க இப்படியே.
செலவு பண்ணிட்டேங்க சார்.
வேஸ்ட் தான்,
8 லேக்ஸ்க்கு மேலே செலவு பண்ணிட்டேங்க சார்.
வேஸ்ட்டு.
ரொம்ப வலி. ஆனால் இனி எனக்கு அப்படியே இங்கேருந்து அப்படியே இங்கேருந்துங்க சார் அப்படியே ரேடியேட் ஆகுதுங்க சார் பெயின் வலி. ஒரு வெங்காயம் கூட
கழுத்தெலும்பு தேஞ்சு போச்சு.
என்னால் இது பிடிச்சி இது பண்ண முடியலைங்க சார். கட்
இனிமேல் நல்லாவே பிடிப்பீங்க. இனிமேல் சார் கூட குத்துச்சண்டையே போடுவீங்க. உண்மையதான் சொல்றேன், ஜோக்கே கிடையாது. நான் ஏதாவது சொன்னா சொன்னபடியே நடக்கும்.
அதனால தான் சார் நான் உங்களுடைய எக்ஸசைஸை பார்த்துட்டு தாங்க சார் நான்
கொஞ்சம் குறைஞ்சிருக்குமே எக்ஸசைஸ் பார்த்து.
வலி.
நான் என்ன பண்ணுவேன்? ஆமாம், இருக்கு தானே. அப்படியே ஒரு 5 நிமிஷம் ரீல்ஸ் போட்டு ஒரு 30 செகண்ட் ரீல்ஸ் போட்டு நோயை மொத்தத்துக்கும் சரி பண்ணுற கெப்பாசிட்டி இருக்காதுல்ல. இப்போ 15 நாள் டெய்லி 1 மணி நேரம், 15 மணி நேரம் நூற்றுக்கணக்கான எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து க்யூர் பண்ணிடுவேன். அது லைவு. நீங்கள் வீடியோவை பார்த்து தப்பு தப்பாக பண்ணுவீங்க. இப்படி பண்ண சொன்னால் இப்படி இப்படி இப்படி, அது எங்கே இப்படி பண்ணணும்? எல்லாரும் பார்க்குறத இப்படி இப்படி இப்படி.
இல்லைங்க சார். உங்களுக்கு பெயின் இல்லை, அதனால ஸ்பீடாக இப்படி கையை வச்சு இப்படி இப்படி
பெயின் இருக்கிறவங்க தான் இப்படி பண்ணணும் வலியோட.
செய்ய மாட்டேங்குது, எனக்கு பெயின் இருக்கு.
அதுக்கு தான் நாங்கள் கண்ணில் பார்த்து இங்கே பாருங்க, அப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி லைவில். அது வீடியோ, இது லைவு. வாங்க, போய் அவர்கிட்ட பேசி சேர்ந்துக்கோங்க. இன்றைக்கே கிளினிக் வாங்க. ஆமாம், ஃப்ரோசன் ஷோல்டர். வாங்க, எல்லாம் சேர்ந்து சரி பண்ணுறது தான். அவர்கிட்ட போய் பேர் கொடுத்துட்டு இன்றைக்கே கிளினிக் வந்து ஆரம்பிச்சுக்கோங்க. சரியா?